covai கொடிசியா வளாகத்தில் வருகின்ற ஒன்பதாம் தேதி முதல் பனிரெண்டாம் தேதி வரை பதிமூன்றாவது முறையாக நடத்தப்படும் பில்டு இன்டெக்ஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எனும் கட்டுமானத்துறை சார்ந்த கண்காட்சி நடைபெற உள்ளது. covai அண்ணா சிலை பகுதியில் உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கொடிசியா தலைவர் திருஞானம் மற்றும் பில்டு இன்டெக் கண்காட்சி தலைவர் சிவகுமார் ஆகியோர் கூறுகையில்,
நடக்க போகிற இந்த பில்டிங் வந்து பதிமூணாவது எடிஷன். உங்களுக்கு உங்கள் அனைவருக்கும் தெரியும், நம்ம வந்து அஹ், ஒவ்வொரு டொமைன்லையும் நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஒரு வருஷத்துக்கு ஒரு மூணு நாலு ஃபேர் பண்ணுறோம். Intec, Build Intec, Agri Intex, book fair, எலக்ட்ரோடெக்னு நிறைய ஃபேர்ஸ் பண்ணுறோம். அதில் ஒன் ஆஃப் the fair வந்து பில்ட் இன்டெக். இது வந்து நம்ம அஹ், இந்த பில்ட் இன்டெக் வந்து எவ்ரி இயர் பண்ணுறோம். அக்ரி இன்டெக்ஸ் எப்படி நம்ம வருஷம் வருஷம் பண்ணுறோமோ, இந்த இந்த ரீஜனில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரீஸ் வந்து எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கு, இந்த பில்ட் இன்டெக் நடத்திட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த பில்டிங் பில்ட் இன்டெக் நடந்ததுனால இண்டஸ்ட்ரீஸ் ரிலேட்டட் டு கன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க அஹ், அது வந்து எம்எஸ்எம்இஸ் ஆகட்டும், லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் ஆகட்டும், அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பெனிஃபிட் ஆகிற மாதிரி இருக்குது. அண்ட் இந்த நம்மளோட ஃபாஸ்ட் க்ரோயிங் கோயம்புத்தூர் சிட்டிக்கு வந்து நம்ம நடத்துகிற இந்த பில்ட் இன்டெக் வந்து ஒவ்வொரு வருஷமுமே வந்து அஹ், பெரிய லெவலில் வந்து ரீச் ஆகிறது வந்து உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். அதுக்கு முக்கிய காரணம் வந்து உங்களோட சப்போர்ட் தான், மீடியா அண்ட் ப்ரெஸ் மீடியா. மேலும் இந்த பில்டிங் பற்றின டீட்டெயில்டு இது வந்து நம்ம சேர்மன் சிவகுமார் அவர்கள் உங்களுக்கு விளக்கி விளக்கி கூறுவார். நன்றி. பேசலாமா? அனைவருக்கும் வணக்கம். கொடிசியா தொழில் முனைவோர்களுக்கு மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம் அமை அமைத்து கொடுக்கறதுக்காக நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு டொமைன்லையும் நாங்கள் வந்து நிறைய ட்ரேட் ஃபேர்ஸ் பண்ணிட்டு இருக்கிறது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அது இயந்திர கண்காட்சி, இன்டெக் மாதிரியான கண்காட்சிகளாகட்டும், அக்ரி இன்டெக்ஸ் போன்ற விவசாயத்துறை சம்பந்தமான கண்காட்சி ஆகட்டும், பல எக்ஸிபிஷன்ஸ் நாங்கள் நடத்தி ஒரு மார்க்கெட்டிங் பிளாட்ஃபார்ம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதில் முக்கியமான ஒரு ஒரு எக்ஸிபிஷன் வந்து நாங்கள் நடத்துறது வந்து பில்ட் இன்டெக். இது கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான இந்த ஃபேர் வந்து இது பதிமூணாவது எடிஷன் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுறோம். வரும் ஒன்பதாம் தேதி, ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த மூணு நாட்கள் இங்கே நடைபெறுகிறது. கொடிசியா ட்ரேட் ஃபேர் காம்ப்ளெக்ஸ் நடைபெறுகிறது. இது வந்து நம்மளுடைய டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் திரு அஹ், கிராந்திகுமார் பாடி அவர்கள் ஐஏஎஸ் அவர் வந்து திறந்து வைக்கிறார்.
இது வந்து ஒரு B to B and B to B fair B to C fair. இது இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பதாயிரம் பேர் வரைக்கும் வந்து இந்த ஃபேரில் வந்து அஹ், பார்த்து இன்றைக்கி இருக்கிற கன்ஸ்ட்ரக்ஷன் லேட்டஸ்ட் டெக்னாலஜி கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபீல்டில் இருக்கிறது வந்து அங்கே டிஸ்பிளே ஆகிருக்கிறது வந்து பார்த்து பயன்படுறதுக்காக நாங்கள் இது ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது பற்றின முழு விள விவரங்கள், அஹ், இந்த ஃபேருடைய எத்தனை ஸ்டால்ஸு மற்றும் எந்த மாதிரியான உபகரணங்கள் அங்கே டிஸ்பிளே செய்யப்படுகிறது என்பதை என்னுடைய ஃபேருடைய சேர்மன் அவர்கள் இப்போது விளக்கி கூறுவார்.